வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாவிலை தோரணம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ வரலட்சுமி பூஜை வேறு வருது பதினாறாந்தேதி. அதுக்கு நம்ம இந்தமாரி அழகான ஒரு டிசைனான மாவிலை தோரணம் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நான் ஒரு சாட்டன் ரிப்பன் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட ஏதாவது ரிப்பன் இருந்ததுன்னா, ஏன்னா பின் அடிக்க போகிறோம், ரிப்பன் மாதிரி எடுத்துக்கோங்க. மாவிலையை முனையை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கலாம். ஒரே சைஸாக ஒரு நாலு இலை எடுத்துக்கோங்க. இலையை வந்து இந்தமாரி மடக்கிட்டு ரொம்ப சிம்பிளான தோரணம் தாங்க இது. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்தமாரி நாலு பக்கம் மடிச்சுட்டு பின் அடிச்சுக்கலாம். பாருங்கள், ஸ்டாப்லரில் பின் அடிச்சுப்போம். ஒரு ரெண்டு பின் அடிச்சுக்கோங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடிச்சுக்கோங்க. இதே போல் நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு அடிச்சுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு ரெடி பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். அஞ்சாறு ரெடி பண்ணிட்டேன். நமக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாகவும் ரெடி பண்ணிக்கலாம், வாசலுக்கு தகுந்த மாதிரி. அதே போல் மாவிலையும் ஒரே லைனாக அடுக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த முனை மட்டும் ஒரே அளவாக வச்சுட்டு, சின்னது பெருசுமாக தான் இருக்கும், அதனால் அந்த முனை மட்டும் உங்களுக்கு ஒரே அளவாக பார்த்துட்டு மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், மேலே கட் பண்ணிக்கோங்க, கீழே மட்டும் ஒரே சைஸாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம அந்த நாலு பக்கம் மடித்ததில் ரோஸ் வச்சு ஊசி நூலால் தைச்சிக்கலாம். பாருங்கள், இந்தமாரி ஊசி நூலால் கோத்துட்டு தைச்சிக்கோங்க. இந்தமாதிரி தைச்சிட்டு பின்பக்கம் முடிச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். பின்பக்கம் இப்போ அதை டைட்டாக முடிச்சு போட்டுக்க கட் பண்ணிவிடுங்க. அதே போல் நம்ம எல்லாத்தையும் ரோஸ் வச்சு இதேமாரி தைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு இலையை எடுத்துகிட்டு கொஞ்சம் மேலே மடிச்சிடுங்க. அந்த கட் பண்ண தெரியாத மடிச்சுட்டு பின் அடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்தமாரி நாலு மடிச்சிட்டோம்னா நமக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இந்த தோரணம் ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து கிராஸாக வச்சுக்கோங்க, ப்ளஸ் மாதிரி வேணாம், பெருக்கல் மாதிரி வச்சுட்டு பின் அடிச்சிடுங்க. திரும்பியும் ஒரு மா இலையை இப்படி மடக்கி அடிச்சிட்டு வாங்க. இதே மெ மெத்தட்லேயே ஒரு இலை நீட்டாகவும் ப்ளஸ் அந்த பெருக்கல் மாதிரியும் இதையும் மாற்றி மாற்றி நம்ம பின் அடிச்சுக்கிட்டே வாங்க. நம்ம வாசலுக்கு தகுந்த மாதிரி லென்த் எவ்வளோ வேணுமோ, பூ வேணுமோ அந்த அளவுக்கு இலையை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். சின்னதாக இருந்தால் கம்மி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இப்போ வச்சாச்சு. இப்போ அந்த வெறும் இலையில நம்ம சாமந்தி பூ ஒட்டி அதே போல் தைச்சிக்கலாம். தைச்சாச்சு. இப்போ வந்து கீழே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுப்போம். அங்கே கீழே ப்ளெயினாக இருக்கிறதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம அந்த விசேஷ நாளில் மஞ்சள் குங்குமம் மாலையில் வைப்போம். அது வந்து இந்த கீழ்ப்பக்கமாக இந்த மாதிரி வச்சுடுங்க. இப்போ இந்த மாலை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான மாலை, எல்லாருமே செய்யலாம். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.